நாங்கெல்லாம் மருதமணி ஆதிவாசி பயலுகடா.
அடே அடே நெருப்ப கொண்டாந்து எதுலடா வைக்கிற?
கொடூரமா குச்சிலி கும்பா.
ஏய் பேப் ஏய் மரியாதை உனக்கு அவ்வளவுதான் சொல்லிட்டேன். முதல்ல நெருப்ப கீழே போடு. ஏற்கனவே பொசுங்கி போய் கிடக்குது,
நெருப்ப கொண்டு வரலன்னா நீ கிட்டத்துல வந்து தூக்கி போட்டு அமுகி போடுவிய.
அந்த பயம் இருக்குல்ல.
உனக்காக தானே கொண்டு வந்தது.
ஏய் இது
அதுக்கு ரெண்டு
இது எந்த டைலர் தச்சது உனக்கு?
தலைவா கையில ரெண்டு தீ பந்தம்.
இல்ல தீப்பந்தம் இல்லாம வந்தா இந்த அம்முனி
ஏய் ஏய் யாராச்சும் கத்துனீங்க குறவளைய பிடிச்சு கடிச்சு விடுவேன்.
மருத
இப்படி இப்படி வேஷத்தை பார்த்திருக்கியா?
மருதமணி பயல்கள கொடூரமா.
என்னது? ஏய் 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 இப்ப இந்த நெருப்பை நான் அணைக்கவா? இப்ப இந்த நெருப்பை நான் அணைக்கவா?
மணியண்ணா, இவங்க என்ன பாட்டு பாடினாங்க?
அண்ணே என்னண்ணே?
நிலா காய்தா, எனக்கு கொலா காயுது.
ஆமா நல்லா காயுது.
எங்க இருக்கு? இருக்கிற இடம் தெரியாம கிடக்குது. அடிக்குது குளிரு,
அது சரி அது சரி.
சரி அது சரி.
துடிக்குது தளிரு, முல்லை பூங்கொடி.
அவதாரி அவதாரி கம்ப தேடுது.
அம்பை தேடுது இல்லடா, அம்பை தேடுது.
அம்பை தேடுதியா? கொம்பை போல உன். ஆனா ஓ நாடகத்துக்கு வந்தா
டேய் என்னடா
ஏடா
புள்ளையோட தான் போகணும்.
ஓட்டுற?
மகமாய் நாடகத்தை வேற மாதிரி ஆக்கிடுவாங்க உன்னைய.
டேய் கார்த்தி என்னடா ஓட்டுற?
ஏய் தள்ளு. ஏய் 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 ஆம்பளைக்கு பொம்பளைக்கு அடங்க.
என்ன
இவன் என்னடா பின்னாடியே செய்யறான்? யார்ட்ட? ஏய் ஏய் நல்ல ஆம்பளை முன்னாடி செய்யற வாடா.
எங்க சிங்கத்தை கட்டி ஏற?
டே சகல, டே சகல
ஏய் முன்னாடி வாடா.
டேய் வாடா, காப்பாத்துறா வாடா.
ஏய் ஐயோ, ஏன்னா அந்த ஆளே பாவப்பட்ட. ஏய் என்ன ஏங்கிற?
யாரு பாவா?
தலைவா
என்ன ஏங்கிற? ஏய் என்ன ஏங்கிற? மயிர தொட்ட கர்ம போட.
ரெண்டுல நான் ஒன்ன தொடு மாமா.
உன் பொந்துல நான் வாய வைக்கலாம்.
அட லூசு பயலே, டேய் அது கொரோனா, டேய் அது கொரோனா காட்டிலும் பெரிய நோயிடா அது.
ஐயோ மருதமணி, அதோட நீ செத்துருவ பரவாயில்லையா?
ஆ செத்தாலும் பரவாயில்ல, எங்க அப்பன் சொல்லிருக்காரு, ஒண்ணு சண்டையில தாடா இல்லைன்னா
என்ன இல்ல
இல்லன்னா
ஏமா இஞ்சாரு பாத்தியா, ஆள் வந்தோட ஓட்ட முடியல, என்கிட்ட ஓட்டுனாயிடா.
கார்த்திக் ராஜா வேற ஒழுக்கமா பேச சொல்லு. நீ நல்லா ஆம்பளை, எங்க நிக்க வை, நிக்க வை, நிக்க வைடா, நிக்க வை.
யாரு யாரு நிக்க தான் வச்சிருக்கேன். எதை இப்ப நிக்காது, இப்ப நிக்காது.
பேட்டை நிக்க விடா.
சனிக்கிழமை லீவு.
ஏ ஞாயிற்றுக்கிழமை விடிஞ்சிருச்சு, நிக்க வை.
இன்னைக்கு என்ன கிழமைடா?
டே சகல,
டேய் நம்ம பையன் வாங்கடா.
வர சொல்லு. வா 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 வா.
டேய் இங்க வாரு, எந்திரிச்சாங்க, எல்லாம் ரெடியா இருக்காங்க.
ஏ வரிச வர சொல்லு.
டே மேடை தாங்காதுடா
இஞ்சாரு அதெல்லாம் இங்க ஓட்ட முடியாது.
ஏ ஏ ரஞ்சித், ரஞ்சித்தை வர சொல்லு. வரிசையில வா.
யாரு? ஏ அதெல்லாம் எங்க பயிலாட்ட நீ ஓட்ட முடியாது. நீ என்ன என்னட்ட வேணா ஓட்டலாம்.
தலைவா.
டேய்
கச்சா கச்சா கச்சா.
புத்தியா வச்சுக்கிட்டாண்டா. தம்பி மருதமணி அவர்கள் மரணம் சரியாக பத்து மணி அளவில். ஏன்டா தேவை மயிலாடா அது உனக்கு?
சட்டை கிழிஞ்சிருந்தா தெச்சு முடிச்சிடலாம்.
ஏ சட்டங்களேடா பிசுடா குஞ்சு கிழிஞ்சிருச்சுடா.
ஏய் ஏ மருதமணி, ஏ தள்ளு கார்த்திக் ராஜா. என்னய்யா இப்படி நொழு நொழுன்னு கிடக்கு?
அது எந்த நேரம் அப்படித்தான் இருக்கும். தம்பி
ஏ எந்திரி எந்திரி.
நீ தான் எந்திரிக்க விடாம பண்ணிட்டிய.
ஐயோ நான் ஒண்ணுமே பண்ணல கார்த்திக் ராஜா, நான் அவரு தொடன்னு நினைச்சுதான்.
அம்மா நீ தொடையும் தொட்டு இடையில தொட்டுட்ட, இடையில தொட்டிய தொடை தண்டி கிழங்குல தொட்டுட்ட.
ஐயோ ஐயோ மருதமணி, இனிமே நீங்க என் பக்கத்துல வராதீங்க.
கிடிகிண்டி
ஆமா இரு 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 இரு.
நேரத்து
வாய கொண்டு எதுல விட்ட?
வந்தாங்க ரெட்டாங்க.
வாய கொண்டு எதுல விட்ட?
இதுல விட்டாமா மாடு மாடு காலைக்கு போட்டு அதுல விட்டே விட்டேன்.
ஏய் ஏய் நான் இங்க இருக்கேன்.
ஐயோ ஆளு மாறிட்டியா?
ஏய்
ஆளு ஒரே மாதிரி இருக்கவங்க உன்னோட வர பயந்து கிடக்குறான் எனக்கு.
இது இதா இல்ல இதான்.
நீங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்தது இப்பதான் தெரியுது.
ஏ கூட்டணி சேர்ற பேசல எந்த நேரம் எதை பிடிக்கிறான்னே தெரியலடா.
கச்சா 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 கச்சா.
வரக்கு கத்துது கோழி, தண்ணி இறைச்சி கொட்டுது வாளி,
சரி ஐயோ டேய் என்னடா மாட்டை சென்னையாக்கி போடுவான் அவளை சத்த இருந்தா அவனை கும்பிடுறான்.
இறுக்கி போத்துட்டு படுத்தா அட தாங்கவில்லை மனசு, இறுக்கி போத்துட்டு
என்னடா இந்த வேலை பார்க்கிறேன், என்ன இந்த வேலை பார்க்கிறேன்?
டே சகல, எனக்கு ஒரு சந்தேகம்டா.
என்னடா தொப்புள் வந்து பாகிஸ்தான் தோ போர்ல அடிபட்டது.
உனக்கு ஏன்டா தொப்புளு இப்படி இருக்கு?
மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமன் எனக்கு தானே.
எல்லாரும் ஆடி போய் எங்கேயாவது
ஐயோ மைக்கு
தலைவனுக்கு வெறி கொண்டு போச்சு. ரா கோழி ரெண்டு முழிச்சிருக்கு, கண்ணு மூடாம தவிச்சிருக்கு, உள்ளாடைதான் நெருப்பு.
ஏ வாப்பா, அங்க எல்லாம் விரதம் கலைச்சிருக்கேன், போட்டு அமைக்க போறாங்க.
ஏய், இங்கேயாவது ஒரு ஆள் அங்க பல சாதியில,
அம்புட்டு அம்புட்டு வெறியில இருக்காங்க.
கனி லேசா குனி
இங்கேயாவது ஒரு சா ஒரு ஆள் அங்க பல சாதியில
நாற்பத்தி எட்டாம் நாள் மண்டலாபிஷேகம் அசைவ புறங்குற நாள். மருதமணி தொடாத, கட்டி போடுறா.
ஆ, நான் தொடல தூக்கி போட்டேன்.
தொட மாட்டேன். ஆமா நீ வா, தொட மாட்டேன், தொட மாட்டேன்.
தொட்டா பவர்டா.
சத்தரு சத்தரு, தொடக்கூடாது.
கனி, உன்னை நம்பிதான் மேடைக்கு வந்திருக்கேன்.
ஆ ஆ ஏமா, மருதமணி ஏற்கனவே புரோட்டா மாஸ்டரா இருந்தவர்.
மருதமணி போட்டு பிணையிறாப்ல. காலையில நான் மாசம்
தனஞ்ச தானே பரோட்டாவை தக்க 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 தக்கன்னு அடிச்சு விட முடியா?
கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணாலா கண்டபடி கட்டி பூடிடா
கட்டி கட்டி போடிடா நாளை கட்டி போடு.
எந்த இடத்தில் சுகமிக அதிகம் கண்டு முடிப்பேன்.
கண்டுபிடித்து.
ஏ அங்க நண்டு குடிக்க முடியாது, பொந்துதான் குடிக்கலாம்.
ஆ
ஐயா
அடே அவன் தானே நம்மளை கூட்டி வந்தாள்.
எப்பா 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 செவனே நில்லு தோல. மாலை போடுறாங்க யாருக்குப்பா? மருதமணி என்னைய போட்டு கட்டி பிடிக்கிறா.
அன்பு மைத்துனர் மருதமணி பயிலாளா கொடூரமா மருதமணி அவர்களுக்கு மலர் மாலை அணிவித்து பொன்னாலை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறது.
குச்சிலி கும்பாடா.
என்ன சொட்ட பயிலா?
பேசுப்பா, சத்த பேசு. என்னடா தொங்குற?
விஜி விஜி கொஞ்சம் குஞ்ச தாங்கி பிடிக்கிறியா?
என்னங்க ஏ எதை பிடிக்க சொல்றியா?
ஏய், மா மாலையோட குஞ்சத்தை வலிக்குதுமா.
இல்லம்மா, அந்த குஞ்சத்தை குஞ்சத்தை அது ஏற்கனவே கழுதைக்கு இதுக்கு போட்டாள்றா. விடுமா விடுமா விடுமா. அதான்
இந்த மாலையவே உன்னால தாங்க முடியல.
அண்ணே எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்ண்ணே.
ஏண்டா
இல்லண்ணே, இது ஆம்பளை மலையா பொம்பளை மலையானே
ஓடா, உனக்கு நான் சந்தேகமே சொல்லி சொல்லி நானும் தவிச்சு போனேன்.
சொல்லுண்ணே.
தம்பி, இது ஆண் பிள்ளை மாலை.
அண்ணே
எப்படி ஆம்பளை, எப்படி
இது எப்படி?
தொங்குதுல
ஆம்பளை?
குஞ்சு தொங்குதா?
ஏய் கரும முடிச்சா எனக்கு இதான் வேலையா பாக்குறது.
குஞ்சில்லடா, குஞ்சம்டா.
குஞ்சம் எங்களுக்கெல்லாம் ஐயா அந்த மாலை கலத்துறியா?
ம்
ஏன் ஜனத்தக்குன்னு ஒரு மாலை வாங்கி வரணும்,
ஏய் ஊருக்காரங்களுக்கு நன்றி வணக்கம் சொல்லியா மாலை போட்டாங்கல்ல, சொல்லு சொல்லு.
அதுக்குதான் சொல்றேன். எங்களுக்கெல்லாம் பொன்னாடை ஓர்த்தி
ஓ
அம்மா அம்மா அவனை கை வைக்க கை வச்சா வசனத்தை மறந்துடுவேன். அன்னைக்கு நாட்டாமையிலே மறந்துட்டேன்.
மணி என்ன?
நெத்த புடுங்கடியா நெத்த புடுங்கடியா உன் கொத்த புடுங்க போறேன்.
ஏய் விஜய், சும்மா இரு விஜய், ஒரு மாதிரியா வருது.
ஊரு சொம்பே நாரடிச்சிட்டாயடா.
இந்த நேரம் அப்படி நேரம்ல
சொம்புல எச்சு துப்புறேன்னு துப்பியே விட்டாய ஒடிச்சிடும்.
சும்மா இரு விஜய், எனக்கு ஒரு மாதிரியா. எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய
முடிஞ்சு நாடகம் முடிஞ்சு போங்க வீட்டுகளுக்கு. தம்பி நீங்க போய் வேலையை முடிச்சிட்டு வாங்க. போ. நான் என்ன மயிருக்கு பேசுறான்னா பொம்பளை கட்டி பிடிச்சா அப்படியே நிக்கிறேன் முண்டை.
நான் என்னடா செய்வேன்? எங்க பேச்சு வருது?
ஆ
ஏய் மாடை பிடிச்சு கட்டுறா.
ஏய் நீ பேசுற நல்லா இருக்கடா. இங்க இங்க குண்டில கை வை. அதே நல்லா.
பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் இங்க உள்ள இருப்ப இளைஞர் நற்பணி மன்றத்தார்களுக்கும் உண்மையிலே இளைஞர்களை சொல்லணும்னா ரொம்ப பெரிய விஷயம்.
உண்மையிலே பெரிய விஷயம்.
எங்களை இங்க கொண்டு வர்றதுக்காக.
இந்த நாடகத்தையே மாத்தி இந்த நாடகத்தை ஏற்பாடு செஞ்சதுக்கு மிக்க மிக்க நன்றி. உண்மையில
ஆமா, ஒரு கும்பாபிஷத்துக்கே என்னைய வர சொல்லி இளைஞர்கள் ரொம்ப வம்பு பண்ணாங்க. எங்களை அங்க கொண்டு வந்ததற்கு இளைஞர்களுக்கும் இளைஞர் நற்பணி மன்றத்தார்களுக்கும் என் சார்பாகவும் என் கலைக்குடியின் சார்பாகவும் எங்களை எல்லாம்
ஏய் களை கொல்லிலடா, களை கொல்லுடானா களை கொல்லியா? நாளைக்கு மருந்து அடிக்கிற யோசனை இருக்கியா?
கலைக்குள்ளின்னு சொன்னேன்.
ஆமா
அப்படியா? கலைக்குழுவின்டா. கலைக்குழுவின் சார்பாகவும் எங்களை எல்லாம் அவரவர் கைவேசிக்கு கொண்டு செல்லக்கூடிய யூடியூப் சேனல் அன்பு தம்பி கீழ கொடுமலூர் கனி அவர்கள் சார்பாகவும் அண்ணன் சுரேஷ் அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம்.
அண்ணே சுரேஷ்,
அதுல இந்த விஜய் ரொம்ப பாவம். விஜய் இன்னொரு தம்பி, உன் பேர் என்ன தம்பி? வினோத்து. வினோத்தும் விஜயும் அன்னையிலிருந்து விஜயை கொண்டு வா, விஜயை கொண்டு வா, விஜயை கொண்டு வா.
அது எதுல ஆசைப்பட்டாங்க
ஆசைப்படல, விஜயை கொண்டு வந்தா நான்
அவங்க, பையன் ஆசைப்பட்டாங்க.
ஏ பையன் ஆசைப்பட்டாங்கடா.
அதான் நான் பைய பையன் ஆசைப்பட்டாங்க.
ஐயோ விஜய்க்கும் வினித்துக்கும் ஹலோ கோழி கூவையில
மரவேஞ்சா ஊரெல்லாம் தண்ணி வேல்வேல் மரவேஞ்சா ஊரெல்லாம்
தண்ணி நம்ம கார்த்திக்கு ராஜாவுக்கு தொடர்பண்டு.
ஒரு மயிலும் இல்ல.
அண்ணே நீ பண்ண மழை பெஞ்சா ஊரெல்லாம் தண்ணி.
ஏய் இவன் கரெக்டா வருவான்டா. ஏய் கத்தாமா.
அசிங்கமா பேசக்கூடாது.
ஏய் ஏழு ஏழு வையா.
அண்ணே நீ பண்ணு. ஏழு ஏழரை வைக்கிறேன்டா.
ஏழு
அண்ணே நீ பண்ணு.
எங்களை எல்லாம் எந்த ஊர் சென்றாலும் அங்கெல்லாம் வருகை தரக்கூடிய காரைக்குடி ஜெகன் ஹோட்டல் உரிமையாளர் அவர்களுக்கும்
நாங்களும் அந்த ரூம்ல போய் ரூம் போட்டு வந்தே பாக்கல, ஒண்ணும் கிளம்பல.
ரூம்பு தர்றோம்ன்றாரு. ஆள் கிடைக்கலையா நம்மளுக்கு?
அதான்டா பிரச்சனையா இருக்கு.
அண்ணே நீ பண்ணு. மழை பெஞ்சா ஊரெல்லாம் தண்ணி.
இந்த மலையாண்டி சாமிக்கு.
ஒன்னும் சொல்ல வேணாம்ப்பா.